வணக்கம் அன்பானவர்களே, இன்றைக்கி நம்ம வல்லாரை சட்னி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வல்லாரைக்கீரை ஒரு கையளவு எடுத்துக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு நம்ம எடுத்துக்கலாம். பூண்டு தோல் உரிக்காமல் 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 2 வரமிளகா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறது வந்து 2 பேர்த்துக்கு அளவாக பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதுக்கு தக்கன உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்னா எக்ஸ்ட்ராவாக பொருள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு அடுப்பு வச்சுட்டு, அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடலைப்பருப்பு போடுறோம். கடலைப்பருப்பு மீடியமில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து விடணும். அது வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு போடணும். உளுந்தம்பருப்பும் போட்டு அதுவையும் லைட்டாக வதக்கி விடணும். மீடியமில் வச்சு நல்லா வறுக்கணும். லேசாக பொன்னிறமாக வந்த வரைக்கும் வதக்கிட்டு, வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பூண்டு வந்து போடணும். பூண்டு போடணும்னா நான் வந்து தோல் உரிக்காமல் பூண்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தோல் உரிச்சிட்டு கூட போட்டுக்கிடலாம். பூண்டையும் லைட்டாக வதக்கி, தோல் லைட்டாக வதக்கிட்டு அது வந்து லைட்டாக பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கணும். பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா அதில் ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு கையளவு நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் அதில் போடணும். அதில் போட்டு அது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 வத்தல் வச்சுருக்கோம்ல, காரத்துக்கு அளவாக வத்தலும், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து வல்லாரையை உள்ளே சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுக்கணும். ஒரு 2 நிமிஷம், 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வல்லாரையை நல்லா அந்த சுருள்ற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து நல்லா அடுப்பை அமர்த்திட்டு அதை ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா தண்ணி சேர்த்து, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி, நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதே ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகா சேர்த்து நல்லா தாளித்து அதில் சேர்த்துட்டிங்கன்னா வல்லாரை சட்னி ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.